ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, சரவண பவன், ஆனந்த பவன் அங்கெல்லாம் வைப்பாங்க. பருப்பு போட்டு palakkeerai கூட்டு தாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நமக்கு எல்லா சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ரெண்டு கட்டு அளவுக்கு palakkeerai எடுத்திருக்கேங்க. இந்த பாலக்கீரையில் இருக்கிற அந்த மொத்தமான தண்டுகளை மட்டும் எடுத்துகிட்டு இளம் தண்டுகளை மட்டும் வச்சுக்கலாங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நல்லா இடித்து வச்சுருக்க பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போதும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நான் வந்துட்டு அரைவாசி தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்து வரணுன்ட்டுலாம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதுங்க. இப்போ நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு கட்டு palakkeerai வந்து சேர்த்துருக்கேங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வதங்கி வரும்போது நமக்கு கொஞ்சம் தான் வருங்க. இப்போ கீரை ஓரளவுக்கு வதங்கி சுருண்டுருச்சுங்க. இந்த டைம் நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சிடலாங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், கீரையிலேருந்து அதுவே தண்ணி வரும். நம்ம எந்த விதமான தண்ணியுமே சேர்த்தலை. இப்போ கீரை இந்த தண்ணியிலே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைம் கீரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடயே நான் வேக வச்சு துவரம் பருப்பு வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. வேக வைக்காத பருப்பு வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பருப்பு சேர்த்து நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும்போது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பையும் ஊற்றி நல்லா தண்ணி சுண்டி வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி வந்து வத்துறக்குள்ளேயே நமக்கு மீதி கீரையும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் ஓரளவுக்கு வத்திருச்சு, கீரையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. துருவின தேங்காய் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம எப்போவுமே palakkeerai செய்யும்போது பாலக் பன்னீர், பாலக் மட்டர் இந்த மாதிரி தான் கிரேவி ஐட்டமாக தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பருப்பு போட்டு வைக்கும்போது palakkeerai வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.